ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய கஷ்ட காலம் அனைத்தும் முடிந்து விட்டது. வருங்காலம் உனக்கு வசந்த காலமாக மாறப்போகின்றது. இப்படியே எப்பொழுதும் சொல்கின்றீர்களே அப்பா, ஆனால் எனக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்கவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே. இனி உனக்கு நடக்கப் போகும் அனைத்திற்கும் உன் அப்பா நானே பொறுப்பு. நான் உனக்கு துணையாக இருந்து நீ எடுத்து வைக்கும் அனைத்து முயற்சியிலும் மாபெரும் வெற்றி கிட்டும்படி செய்ய போகின்றேன். நீ இப்பொழுது விழித்திருக்கின்றாய் என்று அறிந்தவுடன் உன் நெஞ்சின் ஓசையை கேட்டேன் தங்கமே. அப்பா முருகா, நீயா என்னை இன்று வழி நடத்தப் போகின்றாய் என்று உன் கேள்வி என் காதில் விழுந்தது. இதோ உனக்கான என்னுடைய அருள் வாக்கு தங்கமே. ஒரு புதிய தொடக்கம் உன் வாழ்க்கையில் தொடங்கப் போகின்றது. கிழக்கு திசையில் உதயமான என் ஒளியைப் போலவே உன் வாழ்க்கையிலும் ஒளி பாயும். உனக்கென தயாராகி கொண்டிருக்கும் அதிசயங்கள் உன்னிடத்தில் வந்து சேரும். மனதில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் தெளிவாகும். எதையும் எளிதாக சமாளிக்கும் மன அமைதி உனக்கு கிடைக்கும். உன் நம்பிக்கைக்கு நான் பதிலளிக்க வந்திருக்கின்றேன் தங்கமே. நிச்சயம் என் மீது கொண்ட நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. பகல் முழுவதும் என்னையே நினைத்து கொண்டு, என்னிடம் வைத்த பிரார்த்தனைகளையும் நினைத்து கொண்டு, அப்பன் முருகன் தருவாயா தரமாட்டாயா என்று பல குழப்பங்களோடு இருக்கின்றாய். உன்னுடைய மனதிற்குள்ளேயே வாதாடுகின்றாய், இது கிடைக்குமா கிடைக்காதா என்று. தங்கமே, என்னிடத்தில் முறையிட்ட அனைத்தையும் நான் உனக்கு கொடுக்கின்றேன். உன்னை பார்த்து பார்த்து பாதுகாத்து உன் அருகில் நான் இருக்கின்றேன். நிச்சயம் உனக்கு என்ன வேண்டுமோ அதை உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன். எந்த சூழலிலும் உனக்கு துணை நீ மட்டும் என்று எண்ணிவிடாதே. என்னையும் சேர்த்துக்கொள் உன் வாழ்க்கையில். உன்னோடு பயணம் செய்ய நான் தயாராக இருக்கின்றேன். என்னை சேர்த்துக்கொள். உன்னை போன்ற தூய்மையான பக்தி உள்ள அன்பு பிள்ளையை நான் தேடி கண்டெடுத்து இருக்கின்றேன். நீ எங்கு சென்றாலும் என்னை அழைத்துக்கொள். நீ செய்ய இருக்கும் காரியம் நல்லதா கெட்டதா என்பதை நான் உனக்கு உணர்த்துகின்றேன். நீ எங்கு சென்றாலும் வெற்றி கிடைக்கும்படி நான் உனக்கு செய்கின்றேன். வெற்றி வாகையை நான் உனக்கு சூட்டுகின்றேன். உன் விதி இதுதான் என்று சொன்னவர்களுக்கு சத்தமிட்டு சொல், என்னுடன் இருப்பது என் அப்பா முருகன் என்று. உன் விதியையும் மாற்றுவேன், அவர்களின் சதியையும் வேறறுப்பேன், சொன்ன சொல்லையும் காப்பாற்றுவேன். உன்னை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்று அழகு பார்ப்பேன் என்று. எந்த சூழ்நிலையிலும் என் மீது கொண்ட நம்பிக்கையை ஒரு நொடியும் இழந்து விடாதே. நான் எப்பொழுதும் உன்னுடனேயே இருப்பேன். இது நாள் வரை உன் முயற்சிக்கு ஏற்ற வளர்ச்சி எனக்கு கிடைக்கவில்லை அப்பா என்று வேண்டினாய். நிச்சயம் நீ இனி எடுத்து வைக்கும் அனைத்து முயற்சியிலும் மாபெரும் வெற்றி காண்பாய். என் ஆசையோடு நீ அனைத்தையும் புதிதாக செயல்படுத்த தொடங்கு. அனைத்திலும் மாபெரும் வெற்றி காண்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.